எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். அதேபோல் இந்த ஆண்டு கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. விழாவினை முன்னிட்டு தினமும் காலை மாலை பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. பதினெட்டு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று காலை நடைபெற்றது. பெரிய கோவிலிலிருந்து தியாகராஜர், கமலாம்பாள் உற்சவ மேனிகள் தேரில் எழுந்தருள மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் தேரினை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். முப்பத்தி மூன்று டன் எடையும் நாற்பத்தி மூன்று டன் எடையும் முப்பத்தி ஐந்து அடி உயரமும் கொண்ட தேரினை ஏராளமான பக்தர்கள் தியாக கோச ஆரூரா பெருவுடையார் என கோஷங்கள் விண்ணதிர எழுப்பி தேரினை இழுத்தனர். தஞ்சை பெரிய கோவிலில் சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் சித்திரை மாதம் பதினெட்டு நாட்கள் நடைபெறும். இந்த ஆண்டும் கடந்த ஆறாம் தேதி சித்திரை திருவிழா தொடங்கியது. பதினைந்தாவது நாளான இன்று தேரோட்டமானது நடைபெற்றது. தேர் கடந்த ஆண்டை விட அகலமாக செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தேர் மேல வீதி வழியாக சென்றபோது இரு புறங்களில் உள்ள உயர் மின் அழுத்த கம்பியில் சிக்கியது. இதனால் தேர் வழியில் நின்றது. பணியாளர்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் தேரினை இழுக்க முடியாததால் தேரின் இரு புறங்களிலும் உள்ள மரங்கள் அறுக்கப்பட்டு அகலம் குறைக்கப்பட்டு ஜேசிபி எந்திரம் கொண்டு தேரானது சரி செய்யப்பட்டது. இதனால் சுமார் அரை மணி நேரம் தேர் செல்ல தாமதமானது. மேலும் இரண்டு நாட்களுக்கு முன்பே அதிகாரிகள் அப்பகுதிகளை ஆய்வு செய்து தேரினை அதற்கு தகுந்தாற்போல் வடிவமைப்பு செய்து இதுபோன்ற இடையூறு இல்லாமல் தேரினை கொண்டு செல்ல இந்து அறநிலைத்துறை, அரண்மனை தேவஸ்தானம் மற்றும் அரசு அதிகாரிகள் பணி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பணியின் போது மின் பொறியாளருக்கு லேசான காயமும் உதவியாளர்களுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு தற்போது தஞ்சை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கோயம்புத்தூர் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சிக்கான இன்னைக்கு இவிஎம் மெஷின்ஸ் எல்லாமே கொண்டு வந்து ஸ்ட்ராங் ரூம்ஸில் வச்சுருக்கோம். ஆறு அசம்பிளி தொகுதிக்கு ஆறு ஸ்ட்ராங் ரூம். இந்த ஸ்ட்ராங் ரூம்ஸ் எல்லாமே நம்ம ஜெனரல் அப்சர்வர் மற்றும் எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் தகவல் சொல்லி அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி ரிப்ரசன்டேட்டிவ்ஸ் முன்னிலையில் இன்றைக்கி எல்லாமே சீல் வச்சுட்டோம். இதோட நம்ம இந்த சீலிங் ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம ஸ்க்ரூட்டினி ப்ராசஸ் வந்து இருக்கும். நம்ம கோயம்ப இதுக்கு பாதுகாப்பு இதுக்கு வந்து ஒரு த்ரீ லேயர் செக்யூரிட்டி போட்டிருக்கோம். நம்ம சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ்லேருந்து ஒரு இருபத்தி நாலு பேர் ஒரு மூணு ஷிஃப்ட்ல இருப்பாங்க. அதுலேயும் ஒரு இன்டரிம் ரிங் இருக்கும், அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் ரிங் இருக்கும். எல்லாமே சேர்த்து ஒரு two thirty three members per shift இங்கே வந்து ஃபுல் டைம் வேலை செய்வாங்க. இது இல்லாமல் எல்லா ஸ்ட்ராங் ரூமோட டோர்ஸ் அண்ட் காரிடார்ஸ் எல்லாமே சிசிடிவியில் கவர் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்ட்ராங் ரூமோட மெயின் சீல் வச்ச சிசிடிவி கவரேஜ் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பார்க்குறதுக்கு ஒரு வியூவிங் கேலரி வச்சுருக்கோம். அவங்க ஃபுல் டைம் வந்து அது வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு முழு பாதுகாப்பு ஏற்பாடு வந்து நம்ம காவல்துறை மூலமாக வந்து இங்கே செய்யப்பட்டுள்ளது.
சார், எவ்வளோ C C T V camera sir entire கேம்பஸ்ல cover பண்ணும்?
நம்ம அரௌண்ட் ஒரு டூ ஃபிஃப்டி பக்கம் முதல்ல போட்டிருந்தோம். இன்னும் ஏதாவது அடிஷ்னலாக தேவைப்பட்டால் போட்டிருப்போம். ஸோ சிசிடிவி சஃபிஷியன்ட் கவரேஜ் இருக்குது. அதுலேயும் அவங்க பவர் பேக்கப்பும் கொடுத்துருக்கோம். இபி ஏதாவது டவுன் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து they will they will be up. So இது நம்ம ட்ரையலும் பண்ணி பார்த்துருக்கோம். Enough coverage is provided for C C T V.
Sir, political பார்ட்டிஸோடைய agents எல்லாம் நைட்டெல்லாம் இங்கே ஸ்டே பண்ணுவாங்க. அவங்களுக்கான food ஃபெசிலிட்டிஸ் ஏதாவது நம்ம அரேஞ்ச் பண்ணுறோமா?
Food facilities நம்ம பண்ண முடியாது. பட் அவங்க ஸ்டே பண்ணால் பேசிக் ஃபெசிலிட்டிஸ் இங்கே கொடுப்போம். டாய்லெட்டு, ட்ரிங்கிங் வாட்டர் அது கொடுப்போம். Food they have to arrange on their own. Okay, thank you, thank you.
எவ்வளோ போலீஸ் போட்டுருக்காங்க சார்?
இரநூத்தி முப்பத்தி மூணு பேர் ஒரு ஷிஃப்ட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி மூணு ஷிஃப்ட்டு. போலீஸ்னால் இது சிஏபிஎஃப் போலீஸ் எல்லாமே சேர்த்து. இதில் சிஏபிஎஃப் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பேர் இன்டூ த்ரீ. ஸோ மூணு ஷிஃப்ட்டில் பார்க்கும்போது அது இல்லாமல் மற்றது எல்லாமே நம்ம போலீஸ்லேருந்து போட்டோம். Okay, thank you.
Kovai Thadagam சாலையில் அமைந்துள்ள அரசு பொறியியல் கல்லூரி வளாகத்தில் கோவை பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்கு இயந்திரங்கள் ஸ்கேனிங் ரூமில் வைக்கும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதில் மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் பாடி, மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகர் ஆகியோர் முன்னிலையில் இயந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கக்கூடிய பணியானது நடைபெற்று வருகிறது.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.